ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி 10 நாட்களுக்கான தினப்பலனை மீன லக்னத்திற்கு இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். ஜூன் 22 முதல் ஜூலை 1 வரை உள்ள நாட்களுக்கு. ஜூன் 22 ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரம். நம்மளுடைய லக்னத்திற்கு 2ஆம் இடமான மேஷராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சுக்கிரனும் அங்கேயே பரணி நட்சத்திரத்திலே இருக்கார். அதனால் இன்றைக்கி பணம் சேமிக்கக்கூடிய நல்ல நாள். வேலை, சர்வீஸு மற்றும் ஜாப் ஒர்க்கு மற்றும் நம்முடைய உற்பத்தி சார்ந்த தொழில் பலம் எல்லாத்துக்குமே இன்றைக்கி நல்லாயிருக்கும். இந்த நாளில் தொழில் நடவடிக்கைகளில் எதை இறங்குனாலும் வெற்றி தரும். ஜூன் 23 திங்கட்கிழமை கிருத்திகை நட்சத்திரம். அதாவது முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையே மாலை 5:36க்கு தொடங்குது. இந்த திங்கட்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் மதியம் 3:16 வரைக்கும் இருக்குது. சூரியனுடைய நட்சத்திரம். நமக்கு 6ஆம் அதிபதி சூரியன். 4ஆம் வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரத்துலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்துலையும் புதனுடைய உப உப நட்சத்திரத்துலையும் இருக்கிறாரு. இந்த புதன் நமக்கு கடகராசியில் இருக்கார். அதாவது 5ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் இன்றைக்கி மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நாள் தான். நாம் செய்கிற திறமையான வேலைகளை அங்கீகாரம் பண்ணுவாங்க, நமக்கு நல்லது நடக்கும். அதே போல் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறது மற்றும் ப்ளம்பிங் ஒர்க்கு, ஒயரிங் ஒர்க்கு இது சம்மந்தப்பட்ட நன்மைகளெல்லாம் நடக்கும். அரசியல் அரசு சார்ந்த ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு மதியம் 3:16லேருந்து ரோஹிணி நட்சத்திரம். நமக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் நல்ல பலமாக இருக்கார். அதனால் இன்றைக்கி தெய்வ அனுகூலம் மிகுந்த நாளாக இருக்கும். மெயினாக தகவல் தொடர்பு, ஐடி லைனில் இருக்கவங்க, கமிஷன் துறையில் இருக்கவங்க, மேல் படிப்பு படிக்கிறவங்க, நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரி உறவுகள், இளைய சகோதர சகோதரி, குழந்தைகள், அனைத்து உறவுகளையும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள். திருமணத்துக்கு வரன் பார்க்கறதுக்கும் புத்திர பாக்கியத்திற்கும் சிறப்பான நாள். அதனால் தெய்வ வழிபாடுகளுக்கும் சிறப்பை தரும், உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கும் நன்மை தரும். இந்த ரோஹிணி நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை ஜூன் 24 நமக்கு மதியம் 12:53க்கு முடிவுற்று மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் தொடங்குகிறது. 3ஆம் இடமான ரிஷபராசியில் 2 பாதம் செவ்வாயினுடைய மிருகஸ்ரீஷம் 2 பாதம் இருக்குது. 4ஆம் இடத்துல 2 பாதம் இருக்குது. இந்த செவ்வாய் கிரகம் நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்கார். 6ஆம் வீடு தான் நம்ம வேலை பார்க்குறதுன்னு அர்த்தம். அந்த இடத்துல கேதுனுடைய நட்சத்திரத்துலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்துலையும் இருக்கார். அப்போ சனி நமக்கு பலமாக இருக்கக்கூடிய, நம்ம லக்னத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனாலும் கூட ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும். ஒரு பிரச்சனைகள்லேருந்து விடுபடக்கூடிய அமைப்பு இருக்கும். எதிரிகள் தொல்லை விலகும், நல்ல நாள் தான். ஆனாலும் கூட வேலை வாய்ப்புகள் தேடி தெரியவர்களுக்கு அது ஒரு அமைப்பு, தடை பண்ணக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது.
ஜூன் 25 புதன்கிழமை இந்த காலையில் 10:40க்கு இந்த மிருகசிரீஷம் முடிவடைந்து திருவாதிரை தொடங்குகிறது. நமக்கு திருவாதிரை என்பது ராகுனுடைய நட்சத்திரம். 12ஆம் வீட்டில் இருக்குது. விரயத்தில் ராகு, 4ஆம் இடத்துல குரு. குரு வந்து ராகு சாரம், ராகு வந்து குரு சாரம். இதுக்கு சார மாற்றம்னு சொல்லி தனியாக பதிவுகள் போட்டிருக்கேன் 12 லக்னத்திற்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. 4 12ங்கிறது வேலை பார்க்குறவங்களுக்கு பெருசாக பாதிக்காது. ஆனால் தொழில் செய்கிறவங்களுக்கு முதலீடில் ரிஸ்க் இருக்குது. உற்பத்தி சார்ந்த விஷயம் பண்ணுறவங்களுக்கு தடைகள் ஏற்படும், தாமதமாக வேலைகள் நடக்கும், அதிக கூடுதல் செலவாகுங்கிற மாதிரி இருக்கும். இன்றைய நாளில் வந்து நம்ம கொஞ்சம் ரொட்டீன் ஒர்க்கை மட்டும் பயன்படுத்திட்டு புது காரியங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. மறுநாள் ஜூன் 26 வியாழக்கிழமை காலையில் 8:46 புனர்பூச நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனை ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் இடம் வேலை செய்கிறதுனால நமக்கு ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க, ரியல் எஸ்டேட்டில் கமிஷன் தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். இடம் விற்கிறது, வீடு விற்கிறதுக்கு இன்றைக்கி நல்ல நாளாக இருக்கும். அக்ரிமெண்ட் போடுறது சம்மந்தப்பட்டதுனால நன்மைகள் நடக்கும். 4ஆம் இடம் என்பது நமக்கு ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறதுக்கும் சொந்த பந்தங்களோட நம்ம உறவாடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஜூன் 27 வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரம் காலையில் 7:21 சனியினுடைய பூச நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே சனி, சனியினுடைய நட்சத்திரத்துலேயும் கேதுனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருந்து கேது வந்து 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். நம்ம எதெல்லாம் பிளான் பண்ணி இன்றைக்கி செயல் திட்டங்களை வகுக்கிறோமோ அந்த திட்டங்களெல்லாம் வெற்றி பெறும். அதனால் இன்றைக்கி புதிய சிந்தனைகள் உற்சாகப்படுத்தும். ஜூன் 28 சனிக்கிழமை காலையில் 6:36க்கு சந்திரன் 5ஆம் வீடான கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் போகிறார். புதனுடைய நட்சத்திரம். புதனும் அதே கடகத்தில் தான் சனியினுடைய நட்சத்திரத்துலையும் கேதுனுடைய உப நட்சத்திரத்துலையும் இருக்கிறதுனால இன்றைக்கும் கலை படைப்புகள், கமிஷன் வகை, ஐடி லைனு மற்றும் இப்போ ஜோதிடமாகட்டும், வழக்கறிஞராகட்டும், இதுக்கெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். ஆடிட்டிங், அக்கௌண்ட்டு, ஸ்மார்ட் ஒர்க் அத்தனைக்கும் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். ஜூன் 29 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6:33க்கு மக நட்சத்திரம். நமக்கு 6ஆம் வீட்டில் சந்திரன் போகிறாரு சிம்மராசியில். அதே மக நட்சத்திரத்தில் தான் செவ்வாயும் இருக்கார். செவ்வாயும் சந்திரனும் சேர்றது சந்திரமங்கல யோகம். அதனால் தொழிலுக்கு நல்லது. யாரெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கீங்களோ, எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டில் இருக்கீங்களோ, மற்றும் இந்த குவாரி சம்மந்தப்பட்டது, இது மாதிரியான ஹார்ட் ஒர்க்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஸ்பேர் பார்ட்ஸு, இது எல்லா ஃபீல்டுக்கும் நல்லாயிருக்கும். காவல்துறையில் இருக்கவங்க மற்றும் உயர் அதிகாரிகள், மத்திய அரசு சார்ந்த அரசு அதிகாரிகள், இது எல்லாத்துலேயுமே வந்து வேலையில் வந்து ஒரு புதிய அணுகுமுறையை கையாண்டு நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதை குறிக்கக்கூடிய அமைப்பு. இந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் கேது சூரியனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய உபநட்சத்திரம், சூரிய குருவினுடைய உப உப நட்சத்திரம். அதனால் இருக்கிறனால இன்றைக்கி நல்ல பேர் வாங்கிடலாம். 30ஆம் தேதி ஜூன் 30 திங்கட்கிழமை பூர நட்சத்திரம் காலையில் 7:20க்கு தொடங்குகிறது. இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரமானது சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இப்போ சுக்கிரன் வந்து நமக்கு ரிஷபராசியில் சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறனால சின்ன சின்ன பிரயாணம் போகலாம், ஒருத்தரை சந்திக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் சந்திக்க முடியாது, தடை ஏற்படும். உறவுகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல வார்த்தை பழகலாம் பேசலாம்னு நினைப்போம். அதில் சின்ன சின்ன பிரேக் ஆகும். உறவுகளில் வந்து ஒரு அதிருப்தி மனப்பான்மைகளை ஏற்படும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ரொட்டீன் ஒர்க்கை பார்த்துக்கலாம். மறுநாள் ஜூலை 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 8:53க்கு உத்தர நட்சத்திரம் தொடங்குகிறது. சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் 4ஆம் வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரத்துலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்துலையும் இருக்கறனால இன்றைக்கி வந்து வீடு விற்கிறது, இடம் விற்கிறது, வாகனம் விற்கிறது, இது மாதிரியான நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். பொதுவாக இந்த 10 நாட்களில் மீன லக்னத்திற்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற குரு, 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு, 6ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய், 6ஆம் வீட்டில் இருக்கிற கேது, 2ஆம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன், இவங்கெல்லாம் வந்து இந்த 10 நாட்களில் மேஜராக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அந்தந்த நட்சத்திரங்கள் வரும்போது இந்த 2, 4, 6, 12 இதெல்லாம் வந்து தொழில் சார்ந்த ஒரு பாவங்களாக இருக்கிறனால தொழில் சார்ந்த முறையில் உங்களுக்கு உற்பத்தி சார்ந்த தொழிலாக இருக்கட்டும், எந்த வித வேலையில் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல சிறப்பை வழங்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. உறவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மைல்டாக தான் நடந்துக்கணும், விட்டு கொடுத்து போகணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.